ஹாய், வணக்கம். நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா.
Hi friends.
வழக்கம் போல் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. ஃப்ராக்சர்னு நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிற ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படத்தை தான் நீங்கள் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம்.
எப்பயோ இந்த படத்துக்கு இப்போ ரிவ்யூவா ப்ரோ?
அதுக்கு என்ன பண்ணுறது, அந்த படம் இப்போ தான் கண்ணில் பட்டுச்சு. ஏன் சொல்கிறேன்னா, சில படங்கள் நம்ம தேடி போய் பார்ப்போம், சில படங்கள் நம்மளை தேடி வரும். இந்த படத்தை பற்றி பல பிளாட்ஃபார்மில் ஆஹா ஓஹோன்னு சொல்ல போய் பில்டப் எக்கச்சக்கமாக கொடுத்துருந்தாங்க. சரி பார்ப்போம், பார்த்தா படம் இவங்க சொல்கிற பில்டப் போகிறதுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக பார்த்தா படம் செம்மையாக இருந்துச்சு. சரி, வழக்கம் போல படத்தோட கதையிலேருந்து ஆரம்பிப்போம். ஹீரோ, அவர் ஒய்ஃபு, அவரோட பெண் குழந்தை 3 பேரும் ஹைவேல வந்துக்கிட்டு இருக்காங்க. வரும்போதே அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட் நடக்குது, ஹீரோக்கும் ஹீரோவோட ஒய்ஃபுக்கும். ஒரு இடத்துல பெட்ரோல் போடும்போது நிறுத்தி பெட்ரோல் போட்டுட்டு இருக்கும்போது அவங்களோட குழந்தை எதாச்சும் வெளியில் வந்துடுது. அப்போது ஒரு நாயை வந்து துரத்துறதுக்காக கல்லை எடுத்து அடிக்கும்போது தற்செயலாக வந்து குழந்தை வந்து ஒரு பள்ளத்தில் விழுது. விழுந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்காக போகிற ஹீரோவும் சேர்ந்து விழுறாரு. அப்போ 2 பேருக்கும் நல்லா அடிப்படுது. ஸோ இவங்களுக்கு அடிப்பட்டது காயத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. குழந்தைய செக் பண்ண டாக்டர் இவங்களுக்கு ஒரு சிடி ஸ்கேன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு சிடி ஸ்கேனுக்கு அனுப்பிச்சி விட்றாரு. ஸோ சிடி ஸ்கேனுக்குள்ளே போகிறதுக்கு ஒய்ஃப் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ குழந்தையும் ஒய்ஃப் மட்டும் அந்த சிடி ஸ்கேன் ரூம்குள்ளே போகிறாங்க. வெளியில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு ஹீரோ. ரொம்ப நேரம் ஆகியும் ஒய்ஃபும் குழந்தையும் வெளியில் வரலன்னு சொல்லிட்டு போய் கேட்டால், உங்கள் ஒய்ஃபும் குழந்தைங்க வரவே இல்லை அவங்க சொன்னோடனே இவர் ரொம்ப கடுப்பாயிடுறாரு. ஆனால் அவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சாதிக்கிறாங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் கூப்பிட்டு வரல, நீங்கள் மட்டும் தனியாக தான் வந்தீங்க, என்னடா இவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவர் சண்டை பயங்கரமாக போடுறாரு. அந்த சண்டையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவர் ஒரு ரூமில் அடைச்சி வைக்கிறாங்க. அந்த ரூம்லேருந்து அவர் தப்பிச்சு வெளியில் வந்து போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸையும் கூப்பிட்டு வந்துடுறாரு. போலீஸ் வந்து விசாரிக்குது. விசாரிக்கும் போது அவங்க பல ஆங்கிள் விசாரிப்பாங்க இல்லையா? விசாரித்து பார்க்கும்போது இவன் கூட்டு வந்த மாதிரியும் தெரியுது, கூட்டு வராத மாதிரியும் தெரியுது. அவங்க ஹீரோட ஃபேமிலியை கண்டுபிடிச்சாங்களா, ஹீரோ அவங்க ஃபேமிலி ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறது தான் ஒரு செம்ம ட்விஸ்டோட சொல்கிற படம் Fractured. இது வழக்கமாக வர ஹாலிவுட் டெம்ப்ளேட் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம். ஒரு ஹாலிவுட் சைக்காலஜி த்ரில்லர் படத்தில் வரக்கூடிய அதே கேமரா ஆங்கிள், அதே டோனிங்கு, ஸ்க்ரீன் பிளே, எடிட்டிங்னு என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குமோ அது எல்லாமே இந்த படத்துலையும் இருக்குது. ஹீரோவாக சாம் ஒர்த்திங்டன் நடிச்சிருக்காரு. ஒர்த்திங்டன் பேர் வச்சவன் ஒரு ஒர்த்தாக தான் நடிச்சிருக்காரு. படம் ஆரம்பிச்சது முடிக்கிறதுக்கு ஃபுல் படத்துலேயும் scene by scene, frame by frame அவர் வராரு. அதனால் அதை உணர்ந்து நல்லாவே நடிச்சிருக்காரு. அவர் அடைச்சி வைக்கும் போது அட்ரினலின் இன்ஜெக்ஷனை குத்திட்டு நடிக்கும் போதும் சரி, தன்னை வந்து ஒரு மென்டல் மாதிரி ஃப்ரேம் பண்ணுறான்னு தவிக்கிற இடத்துலையும் சரி, ரொம்ப நல்லாவே ஆக்ட் பண்ணியிருந்தார். அவர் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஹைலைட். த்ரில்லர் கதைன்னா ஸ்லோ மூவிங்கு, ஸ்லோ பர்னர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த குழந்தை விழுற சீன்லேருந்து படத்தோட கதை ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த படம் ஸ்லோ மூவிங்லாம் கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை விழுந்த இடத்துலேருந்து கதை சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீன்ஸு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி நம்மளை யோசிக்க வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா டவுட் ஒவ்வொருத்தர் மேலேயும் போய்கிட்டே இருக்கும். இவர் பண்ணியிருப்பாங்களா, இப்படியா இருக்குமா, அப்படியே இருக்குமாங்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு சீன்ஸும் அவங்க கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் என்கேஜிங்காகவே இருக்கும். ஆனாலும் படத்தில் லாஜிக் ஓட்டை எக்கச்சக்கம். அந்த எக்கச்சக்க லாஜிக் ஓட்டையும் அந்த ஸ்க்ரீன் பிளே மறைச்சிருது. ஹீரோ ஃபேமிலியை கண்டுபிடிக்கிறதும் அந்த கிளைமேக்ஸும் அட்டகாசம். ஸ்டார்டிங்கில் அடிப்பட்டு எந்திரிச்சா தெரியுமா, அப்போவே படம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி போகும்னு அந்த கிளைமேக்ஸை நான் ஒரு மாதிரி கெஸ் பண்ணிட்டேன். ஷட்டரா இல்லைன்னு ஒரு படம் லெனார்டோ டிகாப்ரியோ நடிச்சது. அந்த படம் மாதிரி தான் இது போகும்னு எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி தான் எடுத்துட்டும் போனாங்க. படம் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய க்ளூஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் எண்டிங்காக இருக்குங்கிறத ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேன். நான் மட்டும் இல்லை, இந்த படத்தை யார் பார்த்தாலுமே இதுவாக இருக்குமோ, இப்படி இருக்குமோ, இவனாக இருக்குமோ, இப்படி நடந்திருக்குமோன்னு சொல்லி ஒரு கெஸ்ஸிங் கேம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஆனால் அந்த கெஸ்ஸிங்கை கடைசியில் அடித்து உடச்சிட்டு திரும்ப ஒன்று சேர்க்குற மாதிரி ஒரு 2 ட்விஸ்ட்டு வைப்பாங்க. செம்ம கிளாஸாக இருந்துச்சு. படத்தில் இருக்க ஒரே சின்ன குறை, படத்துக்கு தமிழ் டப்பிங் இல்லை. 1.5 மணி நேரம் போடுற படம் தான். இன்றைக்கி வர பல தமிழ் படங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எவ்வளவோ மேலு. ஸோ தாராளமாக பார்க்கலாம். கிளைமேக்ஸில் வர சர்ஜரி சீன்ஸை தவிர்த்து மித்த சீன்ஸ் எதுவும் குழந்தைங்களை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக குழந்தைங்களோடய பார்க்கலாம். நல்ல த்ரில்லர் பார்க்கணும்னு நினைக்க யாருமே இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.